ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகர ஆழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி. இது ஏழாம் திருமொழி பத்தாவது பாசுரம். வஞ்சமேவிய நெஞ்சுடை பேய்ச்சி வறண்டு நார் நரம்பு எழக்கரிந்துக்க நஞ்சமார் தரு சுழி முதலையந்தோ நஞ்சமார் தரு சுழி முலையந்தோ சுவைத்து நீ அருள் செய்து வளர்ந்தாய். கஞ்சன் நாள்கவர் கருமுகில் எந்தாய் கடைப்பட்டேன் வெறிதே முலை சுமந்து தஞ்சமேல் ஒன்றிலேன் உய்ந்திருந்தேன் தக்கதே நல்ல தாயை பெற்றாயே. வஞ்சமேவிய நெஞ்சுடை பேய்ச்சி வறண்டு நார் நரம்பு எழக்கரிந்துக்க நஞ்சமார் தரு சுழி முலையந்தோ சுவைத்து நீ அருள் செய்து வளர்ந்தாய். கஞ்சன் நாள்கவர் கருமுகில் எந்தாய் கடைப்பட்டேன் வெறிதே முலை சுமந்து தஞ்சமேல் ஒன்றிலேன் உய்ந்திருந்தேன் தக்கதே நல்ல தாயை பெற்றாயே. வஞ்சம் மே வஞ்சமேவிய நெஞ்சுடை பேய்ச்சி, வஞ்சகத்தை நெஞ்சில் சுமந்துட்டு வந்த பேச்சு பூதனை. அர்த்தம் அர்த்தம் உங்களுக்கு. வஞ்சமேவிய நெஞ்சிடை நெஞ்சுடை பேய்ச்சி, வஞ்சகத்தை நெஞ்சில் சுமந்து கொண்டு வந்த பூதனையை வறண்டு நார் நரம்பு எழக்கரிந்தூக்க, அவளுடைய உடலை வறண்டு போக முடியாது. அப்படி பாலை சாப்பிட்றேன்னு அவள் மொத்தத்தையும் சாப்பிட்டுட்டான், ரத்தத்தெல்லாம் சாப்பிட்டுட்டான். அதனால் வறண்டு நார் நரம்பு எழக்கரிந்தூக்க, நாரும் நரம்பும் அப்படியே எரிந்து போகும்படியாக, எரிந்து சாம்பலாகும்படியாக கற்ப கற்பனை பண்ணிக்கோங்க. எழக்கரிந்துக்க அப்படின்னு. நஞ்சமார் தரு சுழி முதலையந்தோ சுவைத்து நீ அருள் செய்து வளர்ந்தாய். இப்படி நஞ்சமார் நஞ்சு தடவிய அந்த முலையை அந்தோ நீ சுவைத்து அருள் செய்து வளர்ந்தாய். இது மாதிரியாக அருள் செய்கிறதுனா என்ன? இது மாதிரியான தீயவர்களுக்கெல்லாம் மோட்சத்தை கொடுக்கறது தான் அருள் செய்கிறது. இல்லை தீயவர்களை அழிப்பது தான் அது அது ஒரு அருள் செய்வது. இவ்வாறு பல விதமான லீலைகளை செய்து வந்தாய். இது மாதிரியான பல அருட்செயல்களை செய்து வந்தாய் நல்லவர்களை காப்பாற்றுறதுக்காக. கஞ்சன் நாள்கவர் கருமுகில் எந்தாய், ரொம்ப அழகாக கூப்பிடுற த கண்ணனை. கஞ்சன் நாள்கவர், கஞ்சனுடைய வாழ்நாளை கவர்கின்றன அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். நாள் கவர்னா அவனுடைய வாழ்நாளை சாப்பிட்ட அழித்தான் கஞ்சன் நாள்கவர் கருமுகில் எந்தாய் மேகத்தை போன்ற எந்தாய் கடைப்பட்டேன் வெறிதே சுழம்பை சுமந்து. நான் கடைநிலை பர்சனாக ஆகிவிட்டேன், கடைநிலை ஆசாமியாக ஆகிட்டேன். ஏன்னா ஒரு பயனும் இல்லாத இந்த தனத்தை சுமந்து கொண்டிருக்கிறேன். இந்த முலையில் நீ பால் சாப்பிடணும், நீ சாப்பிடலன்னா இதற்கான என்ன பலன் இருக்குது? அதனால் இப்படி எழுதுகிறா, கடைப்பட்டேன் வெறிதே முலை சுமந்து தஞ்சமேல் ஒன்றிலே எனக்கு தஞ்சம் வேறு யாரும் இல்லை உய்ந்திருந்தேன், எப்படியோ உஜ்ஜீவித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். எப்படியோ ஓடுறதுக்கு லைஃப். தஞ்சமேல் ஒன்றிலேன் உய்ந்திருந்தேன், எவ்வாறு எவ்வாறாகவோ நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். தக்கதே நல்ல தாயை பெற்றாள். நல்ல வேளை தக்கதேன்னா நல்லா அமைஞ்சது, ஒரு நல்ல அம்மா யசோதை உனக்கு கிடைச்சால கிடைச்சாளேன்னு இந்த பாசுரம் முடிக்கிறேன். தக்கதே நல்ல தாயை பெற்றாயே அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறேன். சரி முடிக்கலாமா? வஞ்சமேவிய நெஞ்சுடை பேய்ச்சி வறண்டு நார் நரம்பு எழக்கரிந்துக்க நஞ்சமார் தரு சுழி முலையந்தோ சுவைத்து நீ அருள் செய்து வளர்ந்தாய் கஞ்சன் நாள் கவர் கருமுகில் எந்தாய் கடைப்பட்டேன் வெறிதே முலை சுமந்து தஞ்சமேல் ஒன்றிலேன் உய்ந்திருந்தேன் தக்கதே நல்ல தாயை பெற்றாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.